புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், துன்புறுத்தல்களுக்கு காவல்துறை மட்டும் என்ன விதிவிலக்கா? அதாவது எல்லா பணிகளையுமே அவங்களுக்கு வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல் இருக்குது அப்படிங்கிறப்போ காவல்துறை மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படிங்கிறது மாதிரி பல சம்பவங்களுக்கு மத்தியில் சென்னை வடக்கு மண்டல போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் மேல பெண் காவலர் கொடுத்திருக்கக்கூடிய பாலியல் புகாரில் சிக்கி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் அப்படிங்கிறது போலீசார் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
சென்னை வடக்கு மண்டல போக்குவரத்து இணை ஆணையராக பணியாற்றி வந்தவரான மகேஷ்குமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு டிஎஸ்பியாக குரூப் ஒன் தேர்வில் தேர்ச்சி பெற்று பணியில் சேர்ந்துள்ளார். தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த இவர் காவல்துறையில் சேர்ந்த பிறகு பல்வேறு மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி பிறகு சென்னையில் தெற்கு மண்டல துணை ஆணையராக பணியாற்றி வந்துள்ளார். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவருக்கு ஐபிஎஸ் அந்தஸ்து வழங்கப்பட்டதை அடுத்து தெற்கு மண்டல போக்குவரத்து துறை இணை ஆணையராக பணியாற்றி பிறகு வடக்கு மண்டல போக்குவரத்து இணை ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களாக இவர் மீது பெண் காவலர் ஒருவர் பாலியல் புகார் கூறி வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்ற அவர் காவல் ஆணையர் அருணை சந்தித்து நேரில் புகார் மனு ஒன்றை அளித்தார். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல் ஆணையர் ஐபிஎஸ் அதிகாரிகளின் மீது புகார் கொடுத்தால் டிஜிபி தலைமையில் கொடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த பெண் நேரடியாக டிஜிபி அலுவலகம் சென்று சங்கர் ஜிவாலிடம் புகார் மனுவை அளித்துள்ளார். அதில் ஐபிஎஸ் அதிகாரி மகேஷ்குமார் கடந்த சில நாட்களாக தனக்கு விலையுயர்ந்த கிஃப்டுகள், சாக்லேட் என பரிசு பொருட்களை கொடுத்தும் இரண்டு பெண் காவலர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக இரவு பணிகள் கொடுத்தும் இரட்டை அர்த்தங்களில் ஆபாசமாக பேசியும் தொந்தரவு கொடுத்து வந்ததாக குறிப்பிட்டிருந்தார்.
அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எனக்கு அது தெரிஞ்சு நான் இடையில பல முறை நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிச்சிருக்கேன். ஃபோனில் கெஞ்சி இருக்கேன் அந்த பொண்ணுக்கிட்ட எத்தனையோ தடவை, நீ இந்த மாதிரி செய்யாதம்மா, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி நானும் ஒர்க் பண்ணதுங்கிறனால எனக்கு அதனோட வேதனை தெரியும். ஒரு பெண் காவலருங்கிறப்ப எங்கள் அப்பாவும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான், எங்கள் குடும்பமே போலீஸில் இருந்ததுங்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் எங்கள் எப்படி ந அநீதி நடந்தால் நாங்கள் அது கண்டிப்பாக நாங்கள் எதிர்த்து தான் கேட்பேன், சப்போர்ட் பண்ண மாட்டேன். பட் இப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, அது எனக்கு தெரியும். அது நான் பல முறை என் கணவரையும் நான் கண்டிச்சிருக்கேன், அவங்களையும் நான் கண்டிச்சிருக்கேன், ரெண்டு பேரையுமே. ஆனால் அது இந்த இன்னைக்கு இப்படி ஒரு பழிவாங்கும் செயலை என் திருமண நாள் அன்னைக்கே அது வந்து வேணும்னே அவங்க செஞ்சு எங்கள் குடும்பத்தை பிரிக்க பார்த்துருக்காங்க. அது அவங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத வேதனையில் எங்களுக்கு இருக்குது.
அவங்க எதனால இப்போ அப்படி கம்ப்ளைண்ட், இவ்வளவு நாள் இல்லாம இப்போ எப்படி கம்ப்ளைண்ட் பண்றாங்க?
இத்தனை நாளும் அவங்க அப்பப்போ காசு கேட்பாங்க, செய்வாங்க. இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க மறைமலை நகரில். அதுக்கு வேண்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை அவர்கிட்ட கேட்டு இப்போ த்ரெட்டன் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனால தான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு. அவங்களுடைய வீடு கட்டிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே இவர் வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தான் சப்போர்ட் பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி செஞ்சு கொடுக்குறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. பட் இப்போ அந்த வீட்டை கட்டணுங்கிறப்ப நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அந்த மாதிரி சம்பாதிக்கிற ஆளுகள்லாம் இல்லை. நாங்கள் நேர்மையான அதிகாரிகள். எங்கள்கிட்ட அந்த மாதிரி இருபத்தஞ்சி லட்சம்ட்டுலாம் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? அந்த மாதிரி அவங்க கேட்டு அதை த்ரெட்டன் பண்ணனால தான் இன்றைக்கி இந்த இப்படி ஒரு தவறுதலான தவறாக என் கணவர் மேலே பாலியல் பல துன்புறுத்தல், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மைக்கு புறம்பானது.
இதையடுத்து விசாரணை மேற்கொண்ட டிஜிபி சங்கர் ஜிவால் புகாரின் அடிப்படையில் தெற்கு மண்டல துணை ஆணையர் மகேஷ்குமாரை உடனடியாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்ததோடு இந்த விவகாரம் தொடர்பாக விசாகா கமிட்டியில் உள்ள சீமா அகர்வால் தலைமையில் விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ள சம்பவம் காவலர்கள் மத்தியில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
விசாகா கமிட்டி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது நமக்கு சாதகமாகவோ இல்லை பாதகமாகவோ இல்லாமல் நியாயமாக எது நியாயமோ அது வந்து நமக்கு கிடைக்கணுன்றது தான் எங்களோட ஒரே வேண்டுகோள். அதனால் டிஜிபி சார்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், நியாயமாக விசாரிக்கணும்னுட்டு.
உங்க தரப்புல என்ன என்ன ஆதாரம் நீங்க அவங்ககிட்ட கொடுத்துருக்கீங்க?
இல்லை ஆதாரம் இல்லை ஆதாரம் வந்து விசாகா கமிட்டியில் அவங்க கேட்கும் போது அதெல்லாம் சமர் சமர்ப்பிக்கப்படும்.
அவங்க ஃபோன் பண்ணது ஏதாவது? அப்போ இத்தனை பெண்கள் கொடுத்ததெல்லாம் அப்ப பொய்ன்றீங்களா? மூணு பெண்கள் கொடுத்ததா சொல்றாங்க.
இல்லை, அது நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுல்ல சார், அது எல்லாமே அவங்க கமிட்டியில் அதெல்லாம் தீர்மானிக்கப்படும்.
இல்ல மேடம், ஒரு பெண் கொடுத்தா பரவாயில்ல, மூணு பெண் அவங்க கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க.
இல்லை சார், அதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது, உண்மையிலேயே தெரியாது தெரியாது அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது.
உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்களா அதை பத்தி?
ஒரே ஒரு புகார் தான் வந்திருக்கு, அதை பற்றி தான் விசாரிக்க வச்சுருக்காங்க. விசாகா கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து தீர விசாரித்து எங்களுக்கு வந்து எது நியாயமோ அது வந்து நமக்கு கிடைக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கை.
இல்ல, நேத்து ஒருதலை பட்சமா முடிவெடுத்துட்டாங்க நீங்கல்ல, ஒருதலை பட்சமா விசாரிக்காம நடவடிக்கை எடுத்தாங்க நீங்க, அதை முறையிட்டீங்களா நீங்க டிஜிபி கிட்ட? என்ன ஒருதலை பட்சமா என்ன பண்ணீங்க?
இல்லை, ஒருதலை பட்சமாங்கிறது என்ன மீன் பண்ணேன்னா, நமக்கு வந்து கேட்கல, எங்களுக்கு என்ன என்ன பெட்டிஷனோ என்ன புகார்ன்றது எங்களுக்கு தெரியாமல் இருந்தது, அதுதான், வேற எதுவும் கிடையாது.
இல்ல இல்ல சஸ்பெண்ட் நடவடிக்கை வந்து ஒருதலை பட்சமானதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை அந்த மாதிரி கிடையாது. ஏதோ ஒரு பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் வச்சு தான் நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஒரு எந்த ஒரு ஒரு ஆதாரமும் இல்லாமல் வந்து நடவடிக்கை காவல்துறை எப்போவுமே எடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருந்திருக்கும். பட் இப்போ என்னன்னா, எங்களுக்கு வந்து எங்களுக்காக ஒரு நியாயம் இருக்குது, அதை கேட்கணுன்றது தான் கோரிக்கை, வேறு எதுவுமே கிடையாது.
இந்த புகார் கொடுத்தவங்க அந்த இன்டென்ஷன் ஏதாவது இருக்குன்னு சொல்ல வரீங்களா? நேத்து நீங்க சொல்லிருந்தீங்க அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்க அதற்கான
கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தணுங்கிற இன்டென்ஷன் இருக்குது.
இல்ல, அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் உங்கள்ட்ட இருக்கா? அதை கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, அது கமிட்டியில் வந்து சமர்ப்பிக்கப்படும். நான் இப்போ சொன்னேனே உங்களுக்கு, நேத்தே நான்
அதான் இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல, லாஸ்ட் டைம் ஏற்கனவே இருபத்தஞ்சு லட்ச ரூபா
சொல்லியிருந்தேன்.
இருக்கான்னு கேக்குறேன்.
கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி நகைகளும் வாங்கியிருக்காங்கன்றீங்க. அதை தவிர்த்து வேற என்ன மாதிரி டிமாண்ட் உங்கள்கிட்ட வச்சாங்க?
இல்லை, நேற்று சொன்ன அதான் அதே தான் அந்த அதுதான் எக்ஸ்ட்ரீம் டிமாண்டு, அதுதான் நாங்கள் புகாராக கொடுத்துருக்கோம்.
சில வருடங்களுக்கு முன்னாடி முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் மேலே ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி புகார் கொடுக்குறாங்க. என்ன புகார் கொடுக்குறாங்கன்னா பாலியல் புகார் கொடுக்குறாங்க. அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின நிலைமையில இப்போது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மேலே பெண் காவலர் ஒருவர் கொடுத்திருக்கக்கூடிய புகார் அப்படிங்கிறது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பரபரப்பான சம்பவத்தின் எதிரொலியா நிர்வாக பணிகளுக்காக முகாம் அலுவலகங்களை பெண் காவலர்களை தேவையில்லாமல் தங்க வைக்காம அதற்கு பதிலாக அவங்கள காவல் நிலையங்கள், சிறப்பு பிரிவுகள் மற்றும் களப்பணிகளை ஈடுபடுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இது வரவேற்கக்கூடிய ஒன்று தான். அதே நேரத்தில் வெளியிடங்களில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.